இப்போ காவேரி விஜய் ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மனசு விட்டு பேசுகிறாங்க. இப்போ காவேரி வந்து எனக்கா இவ்வளோ பண்ணுறீங்க, யார்கிட்டயுமே விட்டு கொடுத்து பேச மாட்டேங்கிறீங்க, இவ்வளோ பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்கீங்க, இதுக்கெல்லாம் நான் வந்து உங்களுக்கு என்ன வந்து கைமாறு செய்ய போகிறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியவில்லை அப்படின்னு வந்து கேட்கும்போது விஜய் வந்து சொல்கிறாரு. ஸோ வந்து நீ என் பக்கத்தில் வரும்போது எனக்குள்ளே ஒரு ஃபீலிங் வைப்ரேஷன் எல்லாம் உனக்கு கேட்கவே இல்லையா, உனக்கு அந்த மாதிரி எதுவுமே தோணலையா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி நெஞ்சு மேலே வச்சுக்கிறாரு விஜய். இன்னொரு பக்கம் விஜய் அண்ட் காவேரிக்கு ரொம்பவே ஹாப்பி. இப்போ நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்கறதுக்கு நீ எங்கேயுமே போகாத, என் கூடவே இருந்துரு அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து சொல்கிறாரு. நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு மனசை விட்டு பேசுகிறாரு. ஸோ நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தது சீக்கிரமே விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தணும் அப்படின்னு தான். ஸோ மனசு விட்டு பேசும்போது இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா வெண்ணிலாவை கண்டுபிடிச்சி பசுபதி ராகினி எல்லாருமே இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து கண்டிப்பாக வெண்ணிலாவை கொண்டு போய் நிறுத்திட்டோம் அப்படின்னா விஜய் மனசு மாறிடுவார், காவேரியை விட்டுருவார் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. என்னதான் இன்னொரு பக்கம் எல்லாருமே பேசுனா கூட கண்டிப்பாக விஜய் காவேரி விட்டு போக மாட்டார். வெண்ணிலா வந்தாலும் காவேரியை தான் வந்து ஏற்றுக்குவார். மனசு தடுமாறினாலும் காவேரி தான் அவருக்கு பிடிச்சிருக்கு, அந்த அளவுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.